முருகாவடி வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகாவடி வேல் வேல் முருகா வேல் முருகா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே புகன்று குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனையுந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க படிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்த படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே தெளிந்து முருகனெனவே யுகந்து பழனிமலையே அமர்ந்த பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வடி வேல் வேல் முருகா வேல் முருகா. சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனையுந்தன் அடி சேராய். வேல் வேல் முருகா வேல் முருகா வடி வேல் வேல் முருகா வேல் முருகா.